ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சும்மா ஒரு லாங் ட்ரைவ் போகலான்னு கிளம்புறோம். சண்டே ஈவினிங் சரி ரிலாக்ஸாக அப்படியே வெளியில் போயிட்டு வரலான்னு கிளம்புறோம். இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து மேலூர், மதுரை பக்கத்தில் உள்ள மேலூர். எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி பைபாஸில், திருச்சி பைபாஸில் போய்கிட்டு இருக்கிறோம். சரி அப்படியே சும்மா ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பைபாஸில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ போகிற பாதையிலே கொஞ்சம் தூரத்தில் கருங்காலக்குடிக்கு முன்னாடியே டெம்பிள் சிட்டி ஹோட்டல் இருந்துச்சு. சரி டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே வண்டி நிப்பாட்டினோம். பசி அவ்வளோவா யாருக்கும் இல்லை, அதனால சும்மா ஒரு டீ குடிச்சிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு நிப்பாட்டினோம். அங்கே சாட் ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க, பானிபூரி எல்லாமே இருந்துச்சு. பார்த்தோன்னே பசங்களுக்கு பாவ் பாஜி வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. பாவ் பாஜி நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, அது எப்படி டேஸ்ட் இருக்கும்னு தெரியாது. சரி அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுனால ஒரு பிளேட் மட்டும் ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம். அந்த இடத்துல பஜ்ஜி கையில் வாங்கிட்டோம். வாங்கி டேஸ்ட் பார்த்தோம். மிளகா பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் வாங்கினோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பஜ்ஜியுமே. வாங்கிட்டு பக்கத்தில் டீ கவுண்டர் இருந்தது. டீ போய் எல்லாமே பில்லு வாங்கிட்டு தான் போய் நம்ம போய் எல்லாமே வாங்குற மாதிரி இருக்கும். பில்லை போய் கொடுத்துட்டு டீ வாங்கினோம். டீ வாங்கிட்டு அந்த லாஸ்ட்டு இடம் ஃப்ரீயாக இருந்தது. சேர் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த மாதிரி உட்கார்றதுக்கு நல்லா உட்கார்றதுக்கு இடம் இருந்தது. அதனால அங்கே போய் ஃப்ரீயாக இருக்குது, அந்த லாஸ்ட்டு போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வாங்கிட்டு அங்கே போனோம். அங்கே நாங்கள் உட்காந்த இடத்து பக்கத்துல ஒரு குட்டி ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே ஃபுல்லாகவே உட்டன் ஐட்டம்ஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாம் உட்டில் செஞ்ச பொம்மை அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. எதுவுமே தேவைப்படலை, அதனால நானும் அந்த அளவுக்கு அதை போய் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கல. ஆனால் ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால எதுவுமே வாங்கலை. அப்புறம் பாவ் பஜ்ஜி வந்து அவங்க அப்போ தான் சூடாக செஞ்சு அப்புறம் தான் கொடுக்குறாங்க. அது எப்படி இருக்குன்னு இது வரைக்கும் பாவ் பஜ்ஜி எப்படி செய்வாங்க என்னது அப்படின்லாம் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்புறம் தான் அவங்க வந்து வீடியோ எடுத்துக்க சொன்னாங்க. வந்து வீடியோ எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் போய் என் பையன் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான். இது பேர் தான் அந்த பாவ் பன். இது இந்த பன்னுக்குள்ளே வந்து பட்டர் வச்சு ரெண்டாக கட் பண்ணி பட்டர் வச்சு அந்த கல்லுலேயே போட்டு டோஸ்ட் பண்ணுறாங்க. நல்லா டோஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அந்த கிரேவி, அந்த இருக்கிறது ஃபுல்லாகவே கிரேவி. இதில் வந்து நிறைய எல்லா வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்துருக்காங்க. வெஜிடபிள், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நிறைய மசாலாலாம் சேர்த்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம கேட்டோடனே அந்த கிரேவி கொஞ்சம் எடுத்து அதோட நிறைய பட்டர் சேர்க்குறாங்க. அதனால டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பட்டர் நிறையா சேர்த்து அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றி அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அதை அந்த கல்லுலேயே நல்லா ஹீட் பண்ணுறாங்க. டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நான் பாவ் பஜ்ஜி சாப்பிட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் வச்சு கொடுக்குறாங்க.
நான் சரி அந்த இது பன்னு இனிப்பாக இருக்கும், இது எப்படி இருக்குமோ ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் உண்மையிலே சூப்பராக இருந்தது. யாராவது பாவ் பாஜி ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு இடம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நல்லா கிரேவி சூடு பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பிளேட்டில் வச்சு அது கூட கட் பண்ண ஆனியனை, அதுக்கப்புறம் லெமன் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அந்த ஆனியனை மேலே போட்டு லெமன் ஸ்லைஸு, லெமன் அதில் புழிஞ்சு சாப்பிட்ணும். அதை வாங்கிட்டு வந்தாலே என் பசங்களுக்கு ஆர்வம் தாங்கலை. அங்கேயே உட்காந்து சாப்பிட்றேம்மா நான் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் சின்ன பையன் பேர் ஆகாஷ், நான் பிச்சு சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் நாங்களாம் டேஸ்ட் பண்ணோம். அந்த கிரேவி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என் பெரிய பையன் நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனும் வாங்கி சாப்பிட்டான். அவசரத்தில் எப்படி சாப்பிட்றதுனே தெரியல. வேகமாக பிச்சுட்டு அப்படியே அந்த கிரேவி எடுத்து வாயில போட்டான். வாயில போட்டோடனே அவனுக்கு சுட்டுருச்சு. ஆ சுட்டுருது சுடுது அப்படின்னு கத்திட்டான். அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. ரெண்டுமே நல்லா ஹீட் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.